பங்கெடுத்துக் கொண்டிருக்கிற அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பங்கெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய மதிப்புக்குரிய தலைவர் அருமைச்சோர் ராஜா அவர்களே மற்றும் நிர்வாகிகளே, இந்த நிகழ்ச்சியிலே போல இந்த நிகழ்விலே இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே திராவிட முன்னேற்ற கழகப்பட்டிருக்கிற வகையிலே வெளியிலே தெரியாத உங்கள் அத்தனை பேருக்கு என்னுடைய முதற்கண் நன்றியை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொது இந்த மின்தடை பந்தலூர் பகுதிக்கு மாத்திரமா, தமிழ்நாடுக்கு முழுவதுமா? அங்கெல்லாம் மோட்டார் ஓடுது, இங்க உள்ளாரதும் முட்டாள்தனமா ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கார் என்று சொல்லிக் கொண்டிருக்கார். முட்டாள்களே, விவசாயிகள் எங்கே என்று எண்ணுகின்ற பொழுது அனைவரும் கட்சி, ஜாதி, மதம் எதுவுமே இல்லாமல் ஒன்று திரண்டு வாழ்வை உரிமைக்காக.
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, ஏமாற்றாதே, விவசாயிகளை ஏமாற்றாதே. முதல்வரே, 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 டெல்டா காரன் என்று அண்டா குண்டா அடகு வச்சு, அம்மா தாலியும் சேர்த்து வச்சு, கடனை உடனே வாங்கி வச்சு விவசாயம் செஞ்சோமே, விவசாயம் செஞ்சோமே, பயிரெல்லாம் காயுது.